கிராமம் இந்த ரோடு வந்து குண்டு குழியுமா இருக்குது. கலெக்டர் எல்லாம் வந்து அந்த ரோட்டில் தான் போடுறாங்க. இந்த ரோட்டில் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. அதிக பெட்டிஷன் எல்லாமே கொடுத்துட்டோம். இது வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. வீட்டு பக்கத்தில் இருக்கனால ஒரு வண்டி வசதிலாம் போகிறதுக்கு இந்த வீட்டுக்குள்ளே தான் இந்த தண்ணிலாம் பூருது. பிள்ளைங்களுக்கு வந்து காய்ச்சல் இதெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அட்மிட் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து குடிக்கிற தண்ணி இந்த கலர் தான் வருது. இந்த தண்ணி இந்த கலரில் தான் இருக்குது. எங்களால் இங்கிட்டு வசிக்க இருக்கவே முடியல.
எங்கிட்டும் போக முடியல.
ஓட்டு கேட்க மட்டும் ஓட்டு போடு ஓட்டு போடுன்னு வராங்க. இதை எத்தனை எலெக்ஷன் வந்துருக்கு இந்த ரோட்டை சொல்கிறோம், அதை யாருமே பார்க்க மாட்டாங்க. அவங்க சுய நேரத்துக்கு வந்து ஓட்டு மட்டும் கேட்குறாங்களே. இந்த வருஷம் இந்த மாயனூர் கிராமத்தில் யாருமே ஓட்டு போட மாட்டோம். இதான் ஓட்டு கேட்க வரட்டும், இங்கிட்டலாம் அடி வாங்கிட்டு தான் போவாங்க.
வீட்டுக்குள்ள தண்ணி போகுது. மழை தண்ணி வந்தால் வீட்டுக்குள்ள குடி இருக்க முடியல.
நீ அப்படி குழந்தைய வச்சிருக்க.
பேர் மீனா, நான் மாயனூர்லேருந்து பேசுகிறேன். சண்டைப்பேட்டை தெருவு. ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் போராட்டம் பண்ணோம், நாற்றுலாம் நட்டோம், பஸ்ஸெல்லாம் வந்து தேக்கணும்.
நின்று நின்று தண்ணியில் நின்று.
மறுபடியும் இந்த ரோடு இப்படியே தான் கிடக்கு, எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஏற்கனவே போராட்டம் பண்ணி நடவடிக்கை எடுக்கல. இன்னைக்கு காலையில் கூட பஸ்ஸெல்லாம் வந்துச்சு, தேக்கி எல்லாம் மீன் வீசுனோம், வலை பிடிச்சோம். மறுபடியும் போடல. இதுக்கு மேலே ஓட்டு கேட்க வருவாங்க. ஓட்டு கேட்டாலும் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம். போட்டாலும் நீங்கள் யாருக்குமே போட மாட்டோம். ரோடு சரி பண்ணி கொடுத்து எப்போ அந்த டிச்சு ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்க அப்போ தான் நாங்கள் ஓட்டு போட்டு கொடுப்போம். அந்த வரையும் நாங்கள் ஓட்டு போட்டு கொடுக்க மாட்டோம். போராட்டம் பண்ணிகிட்டே தான் இருப்போம்.
வணக்கங்க, என் பேர் நித்யானந்தம். இந்த தெருவில் தான் வசிக்கிறேன். இந்த ஊர் பேர் வந்து மாயனூருங்க. மாயனூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்டது தான் இந்த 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 வார்டு. இப்போ வந்து இந்த வார்டில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 700-800 பேர் வசிக்கிறாங்க. யார் வராதா இருந்தாலும் போகிறதா இருந்தாலும் இந்த வழியாக தான் போகணும், இந்த வழியாக தான் வரணும். இது பார்த்தீங்கன்னா இப்போ பாலம் இங்கே கட்டியிருக்கிறாங்க, புது பாலம். இந்த பாலம் கட்டுறதுனால சீப்லாபுத்தூர், காட்டுப்புத்தூர், நாமக்கல், சேலம், இந்த போட்டு போனால் தொட்டியம், முசிறி எல்லாமே போகிறது எல்லாமே இந்த பாதையில தான் போய் ஆகணும். நாங்களும் பல முறை மாவட்ட நிர்வாகத்துக்கு எடுத்து கூறியிருக்கிறோம், இந்த பாதையை கொஞ்சம் சரி பண்ணுங்க சரி பண்ணுங்கன்னு. சேங்ஷன் ஆயிருக்கு 60 லட்சம் ரூபாய்க்கு ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறாங்களே ஒழிஞ்சு இன்னும் ரெடி பண்ண பாட்டா காணாம். அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, இதில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை இருக்குது, விவோ ஆஃபீஸ் இருக்குது. இது எல்லா பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வழியாக அந்த பக்கத்து இருக்கிற தெருவுக்காரங்க எல்லாம் இந்த வழியாக தான் வந்தாகணும். தண்ணியில் நினச்சிட்டு வந்து தான் விவோட்ட கையெழுத்து வாங்குறதா இருந்தாலும் ரேஷன் பொருள் வாங்குறதா இருந்தாலும் இந்த வழியாக தான் வந்து வாங்கி ஆகணும், பண்ணணும். அதே மாதிரி செல்லாண்டியம்மன் கோவில் புகழ் பெற்றது இருக்குது, இந்த வழியாக தான் போய் ஆகணும், பண்ணி ஆகணும். அதனால் இந்த ரோடை தயவு செய்து எங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுங்க. நாங்களும் பல முறை போராடிட்டோம், எல்லாம் எடுத்துக்கிட்டோம், இன்றைக்கி கூட போராடுறோம். பேசிக்கலாம் பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க, வேறு ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. தயவு செய்து எங்களுக்கு நல்லது செய்கிறதா இருந்தால் இந்த ரோடு போட்டு கொடுங்க.
பூ வைக்கிற அளவுக்கு அவன் மண்டியில முடியா இருக்கு. ரேவதிக்கா, ரேவதிக்கா, பூ வைக்கிற அளவுக்கு அவன்
ஆ சரி.
நீங்க எல்லாம் இறங்குங்க தண்ணியில.
அண்ணா, நீங்க எல்லாம் அப்படி மீன்
கலெக்டர் அப்படியே வந்துட்டு அப்படியே போயிடுவாரு.
என்ன ஹலோ.
கோழி போச்சு.
அப்புறம் அந்த அருள் கூட்டாப்புலி அருள். ம்.
என்ன விளம்பரம் பார்க்குறவங்க நீங்கள் காசு எடுத்துக்கங்க, உங்களுக்கு உண்டான சேலரி எடுத்துக்கங்க, எடுத்துகிட்டு நீங்கள் ரெடி பண்ணிட்டு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்படி. சரியாம்மா. ம், பேசிக்கலாம். என்ன பண்ணுறது, சொல்லிக்கிட்டே தான் இருக்கானுங்க. ஆனால் ஒன்றுக்குன்னு ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறானு.
அந்த புள்ளைகளை இழுத்துக்கிட்டு வாங்க, பழுத்துனாச்சு தண்ணி ஊத்துறோம்.
இதெல்லாம் போட்டால் ரொம்ப நேரம் ஆகும் தானே.
மறுபடியும் மழை பெஞ்சா வராது தண்ணி.
ஃபோன் அடித்தா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான் அவன்.
அவன் கேத தள்ளுபடி பண்ணி அது எனக்கு நமக்கு தெரியாது. நமக்கு வேண்டியது என்ன கேட்கிறோம் அதை.
அதைத்தான் நானும் கேட்டேன்.
அதை வாங்க.
அதைத்தான்.